ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரியிலேருந்து கிருஷ்ணகிரிக்கு தான் போயிட்டுருக்கோம். கிருஷ்ணகிரி எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஒரு சிவன் கோயில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து 900 வருட பழமையான சிவன் கோயில். அதில் வந்து ஒரு வற்றாத ஒரு குளம் இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த குளத்துல வந்து குளிச்சுட்டு வந்தால் நம்மளுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. சரி, அதுக்காக தான் அந்த கோயில் போயிட்டுருக்கோம். அந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரிக்கு அடுத்து ஆவல் நத்தம்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜுக்குள்ளே தான் இருக்குது. இந்த கோயில் வந்து ஃபுல் வீடியோவாக போட்டிருக்கேன், மறக்காமல் ஃபுல் வீடியோவாக பாருங்கள் அந்த கோயில் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் போகிற வழி பாருங்கள், பார்க்குறதுக்கே பயங்கரமாக அழகாக இருக்குது. மலைக்கு கீழே நெல் வயல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதனால தான் நான் இந்த வீடியோவும் சேர்த்து எடுத்து போட்டிருக்கேன். கிருஷ்ணகிரிக்கு அடுத்து டோல்கேட்லாம் தாண்டி அப்புறம் இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் போனாங்கன்னா குருபரலின்னு சொல்லிட்டு ஒரு சர்வீஸ் ரோடு கட் ஆகும். அங்கேருந்து ஆவல்நத்தத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர்ஸ் வரும்.
ஓம் நமச்சிவாயா,
இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரே ரோடு தான். ஆவல்நத்தம் 15 கிலோமீட்டர் இருக்கும்.
ஈரணிந்தவர் நாவுரைப்பது ஓம் நமச்சிவாயா. வாழ்ந்து பார்த்தவர் கண்டு கொண்டது ஓம் நமச்சிவாயா.
நம்ம ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் தாண்டி வந்தாச்சு. இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் இருக்குது.
ஊழி வந்திட ஆடப்போவது ஓம் நமச்சிவாயா.
இதுக்கு அடுத்து தான் கோவில்.
உலகம் ஏழிலும் சுழலப் போவது ஓம் நமச்சிவாயா.
இதுதாங்க அந்த கோவில். முன்னாடி இருக்கிறது வந்து அந்த நந்திக்காக மட்டுமே முன்னாடி ஒரு கோவில் இருக்குது.
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
பின்னாடி இருக்குது, அது பேக் சைடு இருக்கிறது தான் சிவன் கோயில். அதுக்கு மேலே இருக்கிறது வந்து முருகன் கோவில்.
ஈரணிந்தவர் நாவுரைப்பது ஓம் நமச்சிவாயா.
இதுதான் வந்து சிவன் கோவில். இதுக்கு பின்னாடி தான் வந்து அந்த குளம் இருக்குது.
வாழ்ந்து பார்த்தவர் கண்டு கொண்டது ஓம் நமச்சிவாயா.
இதுதாங்க அந்த குளம். இந்த குளத்துக்கு பக்கம் ஒரு கிணறு இருக்குது. அதுதான் வந்து காசீஸ்வரர் தீர்த்தம்னு சொல்கிறாங்க. அந்த கிணத்துல இருக்க தண்ணி வந்து எப்பயுமே ஒரு வற்றாத குளமா சொல்கிறாங்க.
ஊழி வந்திட ஆடப்போவது ஓம் நமச்சிவாயா.
இது வந்து சுற்றி ஒரு காட்டுக்குள்ளே தான் இருக்குது.
உலகம் ஏழிலும் சுழலப் போவது ஓம் நமச்சிவாயா.
இந்த கோயிலோட விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை எப்பயுமே விசேஷம், சிவனுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. மீதி நாளில் வந்து அமாவாசை, பௌர்ணமி, அப்புறம் சிவனுக்கு வந்து உகந்த நாளில் வந்து ரொம்ப பயங்கரமாக விசேஷம் பண்ணுறதா சொல்கிறாங்க. இந்த சங்கிலியை பிடிச்சிட்டு ஒருத்தர் தான் குளிக்க முடியும் இந்த குளத்துக்குள்ளே. இந்த குளத்துக்குள்ளே நம்ம குளிச்சுட்டு வந்தாங்கன்னா நம்மளுக்கு இருக்கிற பாவங்களும் நம்ம இருக்கிற குடும்ப பிரச்சனையும் சரி, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் போயிரும்னு சொல்கிறாங்க. இது வந்து காசீஸ்வரர் தீர்த்தம் சொல்கிறாங்க. இதுதான் அந்த காசிக்கு நம்ம போய் இருக்கிற பாவங்கள்லாம் தொலைச்சிட்டு வர மாதிரி இந்த கிணத்துல வந்து நம்ம குளிச்சு வந்தாங்கன்னா இருக்கிற பாவமெல்லாம் போயிடும்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து காசி விஸ்வநாதர் கோயிலோட முன்னாடி வந்து என்ட்ரன்ஸில் இவரு தான் இருப்பார். இந்த கோயிலை பார்க்கும்போது வந்து நிறைய ஆச்சரியங்கள்லாம் இருக்குது. இந்த குளத்துல இந்த மாதிரி குளிச்சுட்டு வர்றது இது எல்லாமே பார்த்தாங்கன்னா ரொம்ப ஒரு பிரமிக்க வைக்க வேண்டிய விஷயமா இருக்குது. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா பழங்காலத்து கோயில்னு சொல்கிறாங்க. 900 1000 வருஷமே பழமையான கோயில் தான் சொல்கிறாங்க. இது வந்து பழங்கால குலோத்துங்க சோழ மன்னனால கட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க இந்த கோவில். இதுதாங்க வந்து கோயிலோட முன்னாடி என்ட்ரன்ஸு. ஆனால் கோவில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு மண்டபம் மாதிரி தான் இருக்கும். சிவன் வந்து குகைக்குள்ளே உள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சிவனை வந்து நம்ம நின்று வழிபடுற மாதிரி இந்த கோவில் இருக்காது. குகைக்குள்ளே தலை குனிஞ்சு போய் சிவனை வந்து கீழே மண்டிட்டு அப்படி கும்பிட்ற மாதிரி தான் இந்த கோயில் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சிவனை கண்டிப்பாக நம்ம உள்ளே போய் உக்காந்து சிவனுக்கு ஈக்குவலாக நம்ம கீழே உக்காந்து கும்பிடும் போது கண்டிப்பாக நம்மளால் கும்பிட முடியவே முடியாது. ஏன்னா வந்து கை கூப்பிட்டு நம்ம சிவனை வந்து பார்த்துட்டே மெய்சிலிருந்து உக்காந்துட்டு தான் இருப்போங்களே தவிர சிவன்கிட்ட வந்து நம்மளோட கஷ்டத்தை காட்டி வேண்டவே முடியாது. ஏன்னா அவ்வளோ ஒரு பார்க்குறதுக்கே சிவனை வந்து நேரடியாக பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. நீங்களே பாருங்கள், ஃபுல்லாக ஒரு குகைக்குள்ளே கீழே போய் கும்பிட்ற மாதிரி தான் இருக்கும். சிவனை பார்க்கும்போது எனக்கு கண்டிப்பாக உடம்புலாம் ஒரு மாதிரி மெய் சிலிர்த்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா சிவனை வந்து எந்த கோயிலுமே சரி இந்த மாதிரி நான் எந்த இடத்துலையுமே பார்த்ததில்ல. இந்த கோயிலை வந்து உண்மையிலே கடவுளை வந்து நேரடியாக பார்த்த மாதிரி தான் எங்களுக்கு தோணுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த கோவில் போய் பாருங்கள், உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும். அப்புறம் பாருங்கள் உள்ள சிவனை வந்து எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
போற்றி போற்றி. சிவனே போற்றி, ஹரணே போற்றி, அருணாச்சலனே போற்றி, அண்ணாமலையே போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி.
நல்ல வைப்போட சாமியெல்லாம் அழகாக கும்பிட்டு வந்தாச்சு. இந்த இடத்துலேருந்து போகிறதுக்கே மனசு வரல. ஏன்னா அவ்வளோ ஒரு தனிமையான இடம், அவ்வளோ அழகான ஒரு சிவன் கோவில். உங்களுக்கு இந்த கோயில் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த கோயில் போய் பாருங்கள். நம்ம குடும்பத்தில் இருக்க கஷ்டம்லாம் கண்டிப்பாக போயிடும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.